அரசு ஊழியர்களுக்கான அரங்க கூட்டங்கள், தொழிற்சங்க கூட்டங்கள், இப்படி பல்வேறு பரிமாணங்களில் செயல்பட்டு களம் கண்டு வெற்றி பெற்றிருக்கின்றோம். மக்களுக்கான எங்களுடைய பல போராட்டங்கள் எங்கள் இயக்கத்தவர்களையும் சிறைபிடித்து வரலாறு படைக்க வைத்திருக்கிறது. பல்வேறு இரவு பாடசாலைகள், பயிற்சி முகாம்கள், வேலை வாய்ப்புகள் பயிற்சி முகாம்கள், தற்காப்பு கலைகளுக்கான பயிற்சி முகாம்கள், கலை இலக்கிய வளர்ச்சிக்கான பயிற்சி முகாம்கள், இப்படி பன்முக செயல்களில் தன்னுடைய முத்திரையை பதித்து இயக்கத்தை உருவாக்கி நடத்தி வெற்றி கண்டிருக்கின்றோம். அரசியல் சார்பற்ற இயக்கமாக நடத்தினாலும் சமுதாயத்தில் இருக்கும் தலைவர்களுக்கு அரசியல் பங்களிப்பு தேவைப்படும் காலங்களில் அவர்களுக்கு துணை நின்று செயல்பாடுகளை தோள்களில் சுமந்திருக்கின்றோம். குடியரசுக் கட்சியின் பாரம்பரியத்தில் வந்திருக்கின்ற நான் சமுதாயத்தின் மூத்த தலைவர்களுக்கு எல்லாம் மூத்த தலைவராக விளங்கிய பௌத்த பெரியார் மு. சுந்தரராசனார் அவர்களை குருவாக ஏற்று அவரிடம் முறையாக அரசியல் பயின்று வளர்ந்து வந்திருக்கின்றேன். அபயம் என்கின்ற இயக்கத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது பௌத்த பெரியார் மு. சுந்தரராசனார் அவர்களுக்கு முன்பாகவே குடியரசுக் கட்சிக்காகவும் சமுதாயத்திற்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் முழுமையாக அர்ப்பணித்த அமரரான தளபதியார் பள்ளிகொண்டார் கிருஷ்ணசாமி அவர்களின் சமாதியின் முன் நின்று நான் உருவாக்கிய பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் பாசறை என்கின்ற இந்த அபயமர் வழங்கும் பாசறையை மக்களுக்காக சமரசமற்று உழைப்போம் என்ற சபதமேற்று சமுதாய முன்னேற்றத்திற்குரிய பாதுகாப்பின் முழக்கங்களை முன்வைத்து இயக்கத்தினை துவக்கத்தை அறிவித்தேன். தங்கவயல் பகுதியை சேர்ந்த தமிழ்ச்சிங்கம் என்று வர்ணிக்கப்பட்ட சிம்மக்குரல் மன்னன் CM Arumugam அவர்களின் குரல் வளத்தை மனம் ஏற்று பயிற்சி பெற்று வந்தேன். எவருக்கும் அஞ்சாத நெஞ்சம் படைத்த ஆரிய சங்காரனின் செயல்பாடுகளை நேரில் கண்டு என் சிந்தைக்குள் புகுத்திக் கொண்டு வளர்ந்து வலிமையோடும் திறமையோடும் மக்களை காப்பாற்றும் திறனோடும் சமரசமற்று வாழ்ந்து வருகிறேன். தொழில் செல்வர் சக்திதாசன், செயல் வீரர் டாக்டர் சேப்பன் போன்றவர்களோடு நெருக்கமாய் பயணித்து நேருக்கு நேராய் வாதமிட்டு இளைஞனாய் இருந்தபோது எங்கள் எண்ணங்களை அவர்கள் மனம் நோகாது பதிவு செய்த அன்புக்குரிய தம்பியாய் அவர்களோடு பயணித்திருக்கிறேன். தமிழகத்திலேயே அண்ணல் அம்பேத்கர் அவரின் கொள்கைகளையும் பண்டிதர் அயோத்திதாசர் திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் மற்றும் நமது மூத்த தலைவர்களை பற்றிய வரலாறுகளையும் செயல்பாடுகளையும் நாடு, நகரம், கிராமம், பேருந்து, ரயில், பள்ளி, கல்லூரி இப்படி பல பகுதிகளில் பாடி பிரச்சாரம் செய்து மக்களிடத்திலே கலைகளின் மூலமாக, பாடல்கள், முழக்கங்கள் மூலமாக நூற்றுக்கணக்கான இளைஞர்களோடு பயணித்து மக்கள் மனங்களில் பதிவு செய்தோம். என்னுடைய இந்த தொடர்ச்சியை மாநில இணை பொதுச் செயலாளர் தொடர்ந்து வாசிப்பார்.
ஜெய்பீம். 1980 மற்றும் 90களில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த தேசிய தலைவர்கள் யார் தமிழகத்திற்கு வந்தாலும் அவர்களை வரவேற்கும் குழுவை அமைத்து அரங்கம் அதிர முழக்கங்கள் எழுப்பி பாதுகாப்பு கொடுத்து அரங்கம் வரையில் அழைத்துச் சென்று பின்னர் வழியனுப்பும் இளைஞர் குழுவை உருவாக்கி வழிநடத்தி வந்தார். தமிழ்நாட்டில் நடந்த எந்த ஊர்வலங்களிலும் போராட்டங்களிலும் அவரது முழக்கங்கள் ஓங்கி ஒலித்திருக்கும் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதனை அப்படியே பயிற்சி கொடுத்து பல நூறு இளைஞர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்று புரட்சி இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களும் அவர்கள் கையாளும் கோட்டணிந்து மேடையேற்றுதல், பறை இசை முழங்க எழுச்சி மேடைகள் இவைகள் அத்துணையும் நானும் எனது இயக்கமும் முன்னோடிகளாக இருந்து நடத்தி காட்டிய நிகழ்ச்சிகள் என்ற உண்மை வரலாற்றை இங்கு பதிவு செய்கிறோம். இன்று பல்வேறு சமுதாய இயக்கங்களிலும் சமுதாய அரசியல் கட்சிகளிலும் முக்கிய நிர்வாகிகளாக பங்கு பெற்றிருப்பவர்களில் கணிசமான அளவு அபயமென வழங்கும் பாசறையால் உருவாக்கப்பட்டவர்கள். இன்றும் அவர்களின் பேச்சுக்களையும் வழக்கங்களையும் உற்று நோக்கினால் நன்றாக இந்த உண்மை புரிய வரும். இப்படி சமுதாய தளத்திலும் பொது தளத்திலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் ஆழமாகவும் அறிவுபூர்வமாகவும் இயங்கி வந்த இயக்கத்தை நடத்தி வந்த என்னிடத்தில் ஏன் இதனை அரசியல் கட்சி ஆக்கக்கூடாது என்று பொதுவாக பல 10 ஆண்டுகளாக கேட்கப்பட்டு வந்தன. கேள்விகள் பல 10 ஆண்டுகளாக கேட்கப்பட்டு வந்தன. தற்பொழுது அந்த கேள்வி எமது இயக்கத்திலும் பிரதிபலிக்க தொடங்கி இருக்கிறது. என் மனதிற்கும் அது சரியென்று தோன்றுகிறது. மேலும் இடதுசாரி சக்திகளின் செயல்பாடுகள் குறைந்து போய் இருப்பதாலும் சமுதாய சக்திகள் சமரசத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சமரசமற்ற ஒரு அரசியல் கட்சி தேவைப்படுவதை நானும் எமது இயக்க நிர்வாகிகளும் முழுமையாக உணர்கிறோம். அயோத்திதாசர், அண்ணல் டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அன்னை மீனாம்பாள் சிவராஜ் போன்றவர்களை கொள்கை தலைவர்களாக ஏற்று முடிவெடுத்துள்ளோம். வழிகாட்டு தலைவர்கள் திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசனார், ராவ் பகதூர் MC ராஜா, தந்தை சிவராஜ், பெருந்தலைவர் காமராசர், தியாகி கக்கன், தோழர் ஜீவா, தியாகி இமானுவேல் சேகரன், கண்ணியமிகு காயத் மில்லத், ராவ் பகதூர் LC Gurusamy, தளபதியார் பள்ளிகொண்டா கிருஷ்ணசாமி, பௌத்த பெரியார் மு. சுந்தரராசனார், சொல்லின் செல்வர் சக்திதாசன், செயல் வீரர் டாக்டர் சேப்பன், அன்னை சத்தியவாணி முத்து அம்மையார் ஆகியோரின் சமுதாய பயணத்தில் இருக்கின்ற நேர்மறை சிந்தனைகள் அனைத்தையும் எங்கள் அரசியல் பாதைக்கு நெறிமுறைகளாக எடுத்துக்கொண்டு அவர்களை வழிகாட்டும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு இந்த கட்சியை தொடங்குகிறோம்.
அதுல இருக்கு எல்லாமே.
அதில் அறிமுகப்படுத்திருக்கேன், அறிமுகப்படுத்திருக்கேன்.
அபயம் இயக்கத்தினுடைய தலைமை நிர்வாகம் இப்பொழுது அப்படியே தேசிய குடியரசுக் கட்சியினுடைய நிர்வாகிகளாக அங்கீகரிக்கப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் மாநில துணைத் தலைவர் அண்ணன் PS Anbudasan அவர்களை அறிமுகம் செய்கிறேன். பௌத்த பெரியார் சுந்தராசனார் அவர்களோடு பயணித்து இன்று வரையில் என்னோடு தொடர்ந்து பயணித்து வருகிற மரியாதைக்குரிய அண்ணன் மகாலிங்கம் அவர்களையும் இந்த கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக இப்போது நான் அறிமுகம் செய்கிறேன். மாநில இணை பொதுச் செயலாளராக அன்புக்குரிய சகோதரர் எத்திராஜன் அவர்களை அறிமுகம் செய்கிறேன். மாநில இளைஞரணி செயலாளராக அன்புக்குரிய சகோதரர் ஏழரசு அவர்கள். இந்த இயக்கத்திற்காக ஓராண்டு காலம் சிறையில் இருந்து இயக்கத்தை காப்பாற்றிய அன்புக்குரிய தம்பி தியாகி அயோத்தி அவர்களை மூத்த ஒருங்கிணைப்பாளராக அறிமுகம் செய்கிறேன். அமைப்பினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களை கட்சி கொள்கை பரப்பு செயலாளராக இப்பொழுது நான் அன்பரசு அவர்களை அறிமுகம் செய்கிறேன். அன்புக்குரிய சகோதரர் ஏழுமலை, இவர் நீண்ட நெடுங்காலமாக இந்த சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்து வருபவரை சென்னை மாவட்டத்தினுடைய அமைப்பாளராக இப்பொழுது நான் அறிமுகம் செய்கிறேன். கடலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் ராஜு அவர்கள். அடுத்து நம்முடைய மீனம்பாக்கம் பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு இயக்கத்தை மாவட்ட பொறுப்பு வந்திருக்கிற சகோதரர் ராஜேஷ் அவர்கள். இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி இன்றளவும் பிரச்சாரம் செய்து, திறமுறை பிரச்சாரம் செய்து ஒரு குழுவை உருவாக்கி மக்களிடத்திலே எடுத்துச் சென்றிருக்கிற அன்பு தம்பி பொழிசை மூர்த்தி அவர்களை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக அறிமுகம் செய்கிறேன். அன்புக்குரிய தம்பி விக்ரமாதித்தன் அவர்கள் தென்சென்னை மாவட்டத்தினுடைய அமைப்பாளர்.
அடுத்தபடியாக இந்த அறிக்கையில் இருக்கு, வருகின்ற 23ஆம் தேதி விழுப்புரத்தில் புதிய நிர்வாகிகள், கட்சியினுடைய புதிய நிர்வாகிகள் ரீசப்ளிங் பண்ணி என்னுடைய தலைமையில் ஒரு குழு உருவாக்கப்பட்டிருக்கிறது. கலந்தாலோசித்த பிறகு விழுப்புரத்தில் 23ஆம் தேதி புதிய நிர்வாகிகள் அறிமுகப்படுத்தப்படுவார்கள். அதற்கு சகோதரர் ராஜு அவர்கள் பொறுப்பேற்று இருக்கிறார். அவர் அந்த பணியை செய்வார். அதற்கு அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரத்தில் நடைபெறுகின்ற இடத்துல அரசியல் சம்பந்தமான எங்களுடைய 18 தொகுதி வேட்பாளர்களையும் 18 தொகுதிக்கான வேட்பாளர்களை அறிவிக்கும் பொறுப்பை நம்முடைய இயக்கத்தின் நிர்வாகிகள் அண்ணன் மகாலிங்கம் அவர்களும் அண்ணன் அன்புதாசன் அவர்களும் அண்ணன் ஏழரசு அவர்களும் பொறுப்பேற்று இருக்கிறார்கள். இப்ப நான் இதை வாசிடுறேன், நீங்க கொஸ்டின் பண்ணுங்க. செய்தியாளர்கள் சந்திப்பு ஏன் லெமூரியன் அறிக்கை என்று கொடுத்திருக்கிறார். அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். தேசிய குடியரசுக் கட்சி என்கின்ற அரசியல் கட்சியை பெயரிட்டு அறிமுகம் செய்கிறோம். கடந்த 35 ஆண்டு காலமாக நாங்கள் நடத்தி வந்த பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை, அதாவது அபயம் என வழங்கும் பாசறை அரசியல் சார்பற்ற பொதுநல அமைப்பாக இந்த நிமிடம் வரையில் செயல்பட்டு வந்தது. அபயம் என வழங்கும் பாசறையின் அனைத்து நிர்வாக பொறுப்புகளும் கலைக்கப்படுகிறது. அபயம் இயக்கத்திற்கான புதிய நிர்வாகிகள் என்னால் எனது தலைமையில் குழு அமைக்கப்பட்டு பின்னர் அறிவிக்கப்படும். அது நான் பொலிட்டிக்கலா. மேலும் அரசியல் சார்பற்ற இயக்கமாக அபயம் தொடர்ந்து தனித்து செயல்படும். அதே போல நமது தேசிய குடியரசுக் கட்சி புதிய நிர்வாகிகள் பட்டியல் இம்மாதம் 23/2/2020 தேதி அன்று விழுப்புரத்தில் வெளியிடப்படும். அதனைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் எமது தேசிய குடியரசுக் கட்சியின் தேமுகவின் வேட்பாளர்கள் காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் அறிமுகப்படுத்தப்படுவார்கள். தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் 18 தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்துவது என்று நமது என்ஆர்பி கட்சி முடிவெடுத்திருக்கிறது. கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் கொள்கை ரீதியான தளமும் களமும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு நிர்வாகிகளுடன் கலந்து பேசி முடிவுகளை அறிவிப்போம். இந்த பின்னிணைப்பு குறிப்பு இயக்கத்தின் தன் வரலாறை, நோக்கமும் கொள்கை, 9/2/2022 தீர்மானம் இவை அத்தனையும் பின்னிணைப்புகளாக உங்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.
Okay sir.
18.